வணக்கம். கரூர் மாவட்டம் மேலப்பாளையம் கிராமத்தில் எல்லையரசு கருப்பணசாமி கோயில் இருக்குது. அந்த கோயில் பூசாரி நாங்கள். என் பேர் தண்டபாணி.
எல்லையரசாய்
இங்கே என்ன சிறப்புனா, இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சாமிகிட்ட உத்தரவு கேட்கறது, பள்ளிச்சேனம் கேட்கறது, இது மாதிரி கேட்டு போனாங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நல்லபடியாக தீர்வாயிரும்.
வா கருப்பா, இந்த ஊரு முழுக்க உடுக்க அலறவா நெருப்பா, கொஞ்சம் வழிய விடுங்கடா.
கரூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் மற்ற தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து உத்தரவு கேட்குறாங்க, வாக்கு கேட்குறாங்க. அது நல்லபடியாக நடந்திருக்குது. நடந்துச்சுன்னா அவங்க என்ன வேண்டுதல் பண்ணுறாங்களோ அதை வந்து சிறப்பாக பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு முறை இந்த எல்லையரசு கோயில் எல்லையை மிதிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை கஷ்டமாக இருந்தாலும் எல்லாம் தீர்வாயிரும்.
சங்கடமா சஞ்சலமா தீக்க வேணும் பாறையா, சந்தனமா சங்கிலியா என்ன வேணும் சொல்லையா, சங்கடமா சஞ்சலமா தீக்க வேணும் பாறையா. ஹை! வா கருப்பா, இந்த ஊரு முழுக்க முழுக்க அலற வா நெருப்பா, கொஞ்சம் வழிய விடுங்கடா. ஏ கருப்பா, எங்க
கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வேலை வழியாக சரப்பட்டு ஸ்டாப்பு, அதில் இறங்கி மேலப்பாளையம் 1 கிலோமீட்டர் அங்கே வந்தால் கோயில் இருக்குது, எல்லையரசு கோயில் இருக்குது.
நன்னே தனநானே.